நண்பர்களே அனைவருக்கும் வணக்கம். நமது பதிவு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நண்பர்களே, நமது my v three ads நிறுவனம் சரியாக இயங்கி ஏழு மாதங்கள் ஆகிறது. கிட்டத்தட்ட ஏழு மாதங்கள் ஆகிறது. உண்மையாக சொல்கிறேன், அப்பயும் மக்கள்கிட்ட வந்து ஆதரவு வந்து குறைஞ்சிச்சே அப்படின்னு சொல்லும் போது குறையவே இல்லை. ஆதரவு வந்து இருக்கிறதுக்கு பெருகி கொண்டு தான் போகுதோ அவசரம் குறையலை. இதற்கெல்லாம் முழு காரணம் யாருன்னா நமது my V three ads owner Thiru Sakthi Anandan M D அவர்கள். ஏன்னா my we three உறுப்பினர்களுக்கு அவ்வப்போது வந்து பார்த்தோன்னா அப்பப்போ வந்து கரெக்டான முறையில் அந்த சேலரி வந்து அவங்களுக்கு போட்டு இருந்தாங்க. குறிப்பாக என்னென்ன கேட்டகரியில் யார் யார் ஒர்க் பண்ணாங்களோ அவங்களுக்கு கரெக்டாக அந்த சேலரி வந்து வந்தது. இதால் ஒரு நம்பிக்கை நட்சத்திரமாக நமது my v three ads நிறுவனம் வந்து செயல்பட்டு வந்தது. ஏதோ தனிப்பட்ட நபரின் சூழ்ச்சியால் நமது நிறுவனம் ஏழு மாதங்களாக சரியாக செயல்படவில்லை. அப்படி இருக்கும் பட்சத்தில் தற்போது எம்டியும் இரண்டு மாதங்கள் உள்ளே போய் ஆகுது, வெளியே வரப்போகிறாரு. வெளியே வந்தவுடன் கண்டிப்பாக நமது நிறுவனம் சார்ந்த அனைத்து பிரச்சனைகளுக்கும் உடனடியாக தீர்வு காணப்பட்டு என்னென்ன வந்து தடை செஞ்சு வச்சிருக்காங்களோ அதெல்லாம் மீட்கப்பட்டு மீண்டும் மக்களிடத்தை பழைய நிறுவனத்தை ஒப்படைக்க போவதாக தகவல் வெளியாகியுள்ளது. எனவே இனிமேல் வந்து நமது my v three ads உறுப்பினர்கள் கவலைப்பட தேவையே இல்லை அப்படின்ற மாதிரி தெரிய வருகிறது. எனவே நீங்களும் வேலை செய்யறதுக்கு தயாராக இருங்க. பழைய மாதிரி நமது my v three ads நிறுவனம் வேலை செய்ய போகுது, ஒர்க்காக போகுது. எனவே இனிமேல் சந்தேகம் வேண்டாம். நமது எம்டி வெளியே வருவாரா வரமாட்டாரா அப்படின்ற ஒரு சந்தேகம் வேண்டாம். சில நபர்கள் சூழ்ச்சியால் நமது எம்டி வெளியே வரமாட்டார் அப்படின்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. கண்டிப்பாக நம்பாதீங்க. நன்றி, வணக்கம்.